Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 15 பல் பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் பூண்டு பல்லாக இருந்தால் நீங்கள் 10 சேர்த்தா போதுமான அளவு. இப்போ அது கூடவே இந்த சைஸில் தக்காளி நான் 2 சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த சட்னி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்ம சுவையான சட்னி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்டா இருக்கும். அகரம் சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.